தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கூட்டணி முறிகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணி முறிகின்றது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்து கடந்த சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடித்தன. தற்பொழுது என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி முதலமைச்சராக உள்ளார். பாஜக பிரமுகர்கள் அமைச்சர்களாக உள்ளனர். பாஜக கூட்டணி ஆட்சி என்று கூறினாலும் கூட முதலமைச்சர் பதவியில் இருப்பது என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி தான். ஆனால் மாநில ஆளுநர், தலைமைச் செயலாளர் ஆகியோர் முதலமைச்சருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. மத்திய அரசும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. மக்கள் நல திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தால் மண்ணை தான் கவ்வ முடியும் என்று ரங்கசாமி உணர்ந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மேலிட பிரமுகர் மற்றும் மாநில தலைவர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில முக்கிய தலைவர்கள் ரங்கசாமியை சந்தித்து தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக பேசியுள்ளனர். அப்பொழுது ரங்கசாமி பிடிகொடுக்காமல் பேசியுள்ளார். மாநில ஆளுநர், தலைமைச் செயலாளர், அரசு அதிகாரிகள் மற்றும் மத்திய அரசு தன்னுடைய ஆட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, மக்கள் நல திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை. முதலில் மாநில ஆளுநர், தலைமைச் செயலாளர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கட்டும், பிறகு தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம், பிப்ரவரி மாதம் பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லி சமாளித்து அனுப்பியுள்ளார். ரங்கசாமிக்கு பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பமில்லை என்று கூறப்படுகிறது. தவெகவுடன் தான் கூட்டணி அமைக்க விரும்புகிறார். ஆகவே பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி புதுச்சேரியில் முடிவுக்கு வருகிறது.